அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மீசான் தராசு. நாளை மறுமையில் அல்லாஹ் அடியானின் நன்மை தீமைகளை நெருப்பதற்கு பயன்படுத்தக்கூடியதுதான் இந்த மீசான் தராசு. வஅன் ஜாபிர் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளு மா யூதஉ ஃபி மீசானில் அப்தி நஃபகத்துஹு அலா அஹ்லி. மறுமையில் அடியானின் மீசானில் முதலாவது வைக்கப்படுவது அவனது குடும்பத்தாருக்கு செய்த செலவாகும். மறுமையில் மீசான் தராசு வைக்கப்படும். அதிலே ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் வைக்கப்பட்டாலும் அதை அது விசாலத்தோடு தாங்கிக் கொள்ளும் என்று சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக. ஒரு தடவை தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீசான் தராசை தனக்கு காட்டும்படி அல்லாஹ்விடம் கேட்டார்கள். அல்லாஹ் காட்டினான். அப்பொழுது அதனுடைய ஒவ்வொரு தட்டும் கிழக்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும் இடையில் உள்ள அனைத்தையும் உள்ளடக்கும் அளவு இருந்ததைக் கண்டு மயங்கியே கீழே விழுந்து விட்டார்கள். இந்த மீசான் தட்டுகளை நன்மையை கொண்டு நிரப்பும் சக்தி யார்தான் பெற முடியும் என்று அல்லாஹ்விடம் கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், எனது அடியானை நான் பொருந்தி கொண்டு விட்டால் அவன் வழங்கும் ஒரு பேரித்தங்கனியின் தர்மத்தை கொண்டே நான் அதை நிரப்பி விடுவேன் என்று அல்லாஹ் கூறினான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் நம்முடைய சாலிகான நல் அமல்களை கொண்டு அந்த மீசான் தராசை நிரப்பி அதன் மூலம் சுவனத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை வல்ல அல்லாஹ்விடம் பெறக்கூடிய தகுதியை எனக்கும் உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.